சுற்றப்பட்ட நூல் பந்து ஒன்றின் முடிச்சுகள் அவிழத் தொடங்குவது போல நாட்டை கடந்த காலங்களில் உலுக்கிய மர்மங்கள் விலகத் தொடங்கியிருக்கின்றன. ஐம்பதாயிரம் கிலோ ஐஸ் ரசாயன போதைப் பொருட்களை தன்னுடைய வீட்டு முற்றத்தில் புதைத்து வைத்திருந்ததால் கைது செய்யப்பட்ட பொதுஜன பெரமுன கட்சியின் சம்பத் மனம்பேரியின் வாய் அகலமாக திறக்கப்பட்டுள்ளதாக சிஐடி விசாரணைகள் தெரிவிக்கின்றன. பிப்ரவரி பதினெட்டாம் தேதி கர்ண கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட அருண விதான கமகே எனப்படும் கஜ்ஜாவையும் அவரது இரு பிள்ளைகளையும் பற்றி உங்களுக்கு தெரியும். கஜ்ஜா வசீம் தாஜுதீனை பின்தொடர்ந்த டிஃபெண்டரில் இருந்ததாய் சிஐடி உறுதி செய்த நபர். ராஜபக்சேக்களின் ஆஸ்தான ஏவலாளியாக இருந்ததாக ஊடகவியலாளர் சமுதித்தவிடம் ஒப்புக்கொண்டவர். இன்று சங்கைக்குரிய அரசு சாட்சியாய் மாறி தன்னுடைய சுயசரிதையை ஒப்புவிக்க வேண்டியிருந்த கஜ்ஜாவை கொன்றது யார் என்ற கேள்விக்கும் மனம்பேரி பதில் சொல்லிவிடுவார் போல இருக்கிறது. உண்மையில் கிணறு வெட்ட பூதம் வந்த கதை போல ஒன்றுதான் மனம்பேரி விவகாரம். இந்தோனேஷியாவில் கைதான கெஹல்பத்தர பத்மே குழுதான் மனம்பேரியின் போதைப்பொருள் நெட்வொர்க்கை கை காட்டியது. பத்மே குழு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டதுமே கண்டெய்னர்கள் இரண்டையும் தன்னுடைய வீட்டு முற்றத்தில் புதைத்த மனம்பேரி தலைமறைவானார். தன்னுடைய தொலைபேசியை வெள்ளவத்த ரயில் பாதையில் வைத்து ரயில் ஒன்று அதன் மேல் ஏறிச் செல்லும் வரை பொறுமையாய் ரசித்துவிட்டு மீண்டும் மித்தெனியவுக்கு சென்று தன்னுடைய தோழி வீட்டில் ஒளிந்து கொண்டார். ஆனால் ஒரு கட்டத்தில் சட்டத்தரணிகளுடன் வலஸ்முல்ல நீதிமன்றத்தில் அவர் சரணடைந்தார். ஆரம்பத்தில் மனம்பேரி பாலர் பாடசாலை பையன் போல திரு திருவென்று முழித்தார். இதெல்லாம் என்ன, நீங்கள் எல்லாம் யார் என்ற தோரணையிலே அவரது பதில்கள் இருந்தன. அவரை பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தில் தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைத்து முறையாக விசாரிக்க அவரது சட்டத்தரணிகளும் ஆட்சேபனை தெரிவித்தனர். ஆனால் நீதிமன்றம் அதற்கான அனுமதியை போலீசுக்கு வழங்கியது. கெஹல்பத்தர பத்மேயின் தோஸ்துகளான பெக்கோ சமனும் தம்பிலி லஹிருவும் ஆள் வைத்து கஜ்ஜாவையும் அவரது இரு பிள்ளைகளையும் கொலை செய்ததாகத்தான் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது. கஞ்சா விவகார தகராறு என்று சொல்லப்பட்டதாகவும் தாம் ஒப்பந்த கொலைக்காரர்கள் என்றும் தமக்கு ஏதும் தெரியாது என்றும் போலீஸ் வாக்குமூலம் கொடுத்திருந்தார்கள் பிடிபட்ட கொலையாளிகள். ஆனால் கொலையாளிகளை ஒரு பக்கமும் மனம்பேரியை மற்றொரு பக்கமும் இருந்து பிழிந்தெடுத்ததில் இக்கொலைகளுக்கு மனம்பேரிதான் ஆயுதங்களை வழங்கினார் என்று அம்பலமானது. கஜாவை கொல்லத்தான் ஆயுதங்கள் கேட்டார்கள் என்று தனக்கு தெரியாது என்றும் தான் கேட்டதால் கொடுத்ததாகவும் வள்ளல் போல சிஐடியிடம் உளறியிருக்கிறார் மனம்பேரி. ஆனால் நேற்று இந்த விசாரணைகளில் ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு அரசியல் கொலையா என்று சந்தேகம் ஏற்படும் அளவுக்கு சம்பவம் அடுத்த கட்டத்துக்குள் பாய்ந்துவிட்டது. இக்கொலையில் சம்பந்தப்பட்ட ஆட்கள் எல்லாமே மனம்பேரியின் சகாக்கள்.
Kacha மற்றும் பிள்ளைகள் இருவர் மீதும் துப்பாக்கிச்சூடு நடத்திய ரொஷான் தான் மனம்பேரியின் வீட்டை கட்டிய மேசன். கஜாவின் நடமாட்டங்களை அவதானித்து பெரும் மொசாட் ஏஜென்ட் போல உளவு தகவல்களை மனம்பேரியிடம் வழங்கிய ஜீவன் என்பவர் பஸ் நடத்துனர். இங்கே கேள்வி என்னவென்றால், கஞ்சா விவகாரத்துக்கு நடந்த கொலை என்று ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது கடைந்தெடுத்த பொய்யா என்பதுதான். கடந்த வீடியோ ஒன்றில் நாம் இப்படி ஒரு கணக்கு புதிரை போட்டு சந்தேகம் எழுப்பியிருந்தோம். கெஹல்பத்தர பத்மே பெக்கோ சமான் கும்பலுடன் மனம்பேரிக்கு தொடர்பு இருக்கிறது. செவ்வந்திக்கு கோடிக்கணக்கில் பணத்தை வாரி இறைக்கும் அளவுக்கு வள்ளலாய் அண்ணன் பத்மே இருந்திருக்கிறார். செவ்வந்தியை ஜே கே பாய் தப்பியோட வைத்தார். மனம்பேரியும் செவ்வந்தி வழியில் இதே ஜே கே பாயின் உதவியைத்தான் நாடியிருக்க வேண்டும். ஆகவே இந்தோனேஷிய கிரிமினல்கள், நேபாள குற்றவாளிகள், செவ்வந்தி பூ எல்லோரையும் இணைக்கும் அன்பு ராஜன்தான் சம்பத் மனம்பேரியா என்ற வினாவை நாம் தொடுத்திருந்தோம். போகிற போக்கை பார்த்தால் அப்படித்தான் அமையும் போல இருக்கிறது. சரி, மனம்பேரிக்கு மேலே இருக்கும் அந்த ஸ்குவிட் கேம் விவிஐபி யார் என்ற கேள்விக்கு பதில் வழங்க பொறுமை தேவை. இது டுவெல் பி படம் மாதிரி. இந்தோனேஷியா என்றும் நேபாளம் என்றும் இரு வெவ்வேறு கதைகள். ஆனால் கிளைமேக்ஸில் சொதப்பல் இல்லாமல் முடிந்துவிடும். நாம் இதுவரை சொன்னது டேக் ஆஃப் ஃப்ரம் இந்தோனேஷியா எனப்படும் முதலாவது பாகம். இப்போது பார்க்க போவது அரைவல் ஃப்ரம் நேபாள் எனப்படும் இரண்டாவது பாகம். நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்ட இஷாரா செவ்வந்தி, செவ்வந்தியின் dummy Nandakumar Dakshi, Jaffna Suresh, J K Bai என்கிற பஸ்டியன் பிள்ளை, கம்பஹா பாபா, நுகேகொட பபி ஆகியோரிடம் விசாரணைகள் ஆரம்பமாகி இருக்கின்றன. கம்பஹா பபி ஒளித்து வைத்திருந்த டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் அறுபது தோட்டாக்கள் மகபாகையில் ஒதுக்குப்புறமான ஒரு இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டன. நுகேகொட பபியும் தன்னுடைய பங்குக்கு தோட்டாக்களும் ஆயுதங்களும் புதைக்கப்பட்ட இடங்களை காட்ட தொடங்கியிருக்கிறார். முன்பென்றால் காட்டப்போகும் இடத்திலேயே விசா வழங்கி கதையை முடித்து விடுவார்கள். இப்போது போலீசின் முழு கவனமும் இஷாரா செவ்வந்தி மேல்தான் இருக்கிறது. செவ்வந்தியை கொரோனா நோயாளி மாதிரி ஒரு பெரிய பை ஒன்றால் மூடி வாகனத்தில் ஏற்றி போலீஸ் தினமும் அழைத்து செல்கிறது. செவ்வந்தி போய் வந்த இடங்கள் பற்றிய விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. எல்லாவற்றுக்கும் உச்சமாய் செவ்வந்தி பாவித்த மொபைல் போன் கிடைக்க பெற்றிருக்கிறது. மனம்பேரி ரயில் தண்டவாளத்தில் அழித்தது போல செவ்வந்தி செய்யவில்லை. பெண்களுக்கே உரிய சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய குணமோ என்னவோ தெரியாது, பத்திரமாக கம்பஹாவில் ஒரு இடத்தில் தன்னுடைய கையடக்க தொலைபேசியை புதைத்து மறைத்து வைத்திருந்திருக்கிறார். அவர் வருடக்கணக்கில் பாவித்த போன் என்பதால் அந்த போன் முறையாய் உயிர் பெறும் போது திறக்கப்பட்ட அலிபாபா குகை போல இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். செவ்வந்தியுடன் பேசிய நபர்கள், பரிமாறிக்கொண்ட செய்திகள், தொடர்பு வைத்திருந்த ஆசாமிகள் என்று ஒரு பெரிய டேட்டா பேஸே கிடைக்கப் போகிறது. இதேவேளை செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்த பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி கெஹல்பத்தர பத்மேவின் கட்டளையின் பேரில் சமிது தில்ஷான் என்ற முன்னாள் கமாண்டோவுடன் சேர்ந்து கனேமுல்ல சஞ்சீவையை போட்டு தள்ளிய செவ்வந்தி ஒரே ஓட்டமாய் நுகேகொடவுக்கு ஓடினார். அங்கிருந்து ஒரு ஓட்டோவில் ஏறி களுத்துறை மாவட்டத்தினுடைய வெளிப்பண்ணையை வந்தடைகிறார். செவ்வந்திக்கு ஒரு பெண் அபயமளிக்க முன் வருகிறார். அந்த பெண்ணின் மருமகன் அலுத்கம போலீஸ் நிலையத்தில் வேலை செய்யும் ஒரு கான்ஸ்டபிள். இந்த பெண் செவ்வந்தியை தன் மோட்டார் சைக்கிளில் அழைத்து வந்தார். அந்த இரவை இப்பெண்ணின் வீட்டில் கழித்த செவ்வந்தி மறுநாள் வெளியேறியிருக்கிறார். அழைத்து வந்த மாதிரியே இந்த பெண் செவ்வந்தியை தன்னுடைய மோட்டார் சைக்கிளில் அழைத்து கொண்டு சென்று டவுனில் விட்டுவிட்டு வந்திருக்கிறார். இதில் வேடிக்கை என்னவென்றால், அந்த வீட்டில் வசிக்கும் போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு தன்னுடைய வீட்டில் அன்று தங்கியது செவ்வந்தி என்று தெரியாதாம். ஆனால் அவர் ஒரு பெரும் தவறை செய்திருந்தார். சில நாட்களுக்கு பிறகு அவருக்கு தன்னுடைய வீட்டில் அன்று இரவு தங்கியது செவ்வந்தி தான் என்று தெரிய வந்த போதிலும் அவர் பதறியடித்துக் கொண்டு ஓடி போய் இது பற்றி போலீஸ் தலைமையகத்தில் அறிவிக்கவில்லை. திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி கம்முன்னு இருந்துட்டார். ஒரு குற்றவாளியினுடைய தகவல்களை மறைத்ததற்காக இந்த கான்ஸ்டபிளும் அவருடைய மாமியாருடன் சேர்த்து இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இங்கே போலீஸ் கான்ஸ்டபிளினுடைய மாமியாருக்கு இந்த ஒப்பந்தத்தை கொடுத்தது இப்போது வெளிநாடொன்றில் தலைமறைவாகி இருக்கும் Madugama Shan எனப்படும் ஷான் அரோஷ ஜெயசிங்க என்று சொல்லுகிறார்கள். அதன் பின்னர் செவ்வந்தி தொடங்குடையில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் ஒன்றரை மாதங்கள் தங்கியிருந்திருக்கிறார். இந்த ஒப்பந்தத்தையும் செய்து கொடுத்தது Madugama Shan தானாம். தொடங்கொட வீட்டு உரிமையாளரும் அவருடைய மனைவியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இனி இந்த பாகத்தில் முதல் முடிச்சை அவிழ்ப்போம். ஷான் அரோஷ ஜெயசிங்க எனப்படும் மதுகம ஷானின் பேஸ்புக் பக்கத்தில் போய் பார்த்தால் அவர் பொதுஜன பெரமுனவின் முக்கியஸ்தர்கள் பலருடன் நட்பாய் இருந்திருக்கிறார் என்று தெரிகிறது. பியால் நிஷாந்த முதல் மஹிந்த ராஜபக்ச வரை அவருடைய போட்டோக்கள் பரவி கிடக்கின்றன. ஓரிரு அரசியல்வாதிகளுடன் ஏதாவது ஒரு நிகழ்வில் போட்டோ எடுத்திருந்தால் கடந்து போய்விடலாம். ஆனால் அவருடைய ப்ரொஃபைலை ஊன்றி கவனித்ததில் அவர் பொதுஜன பெரமுனவை ஆட்சிக்கு கொண்டு வருவதில் ஒரு முக்கிய புள்ளியாய் இருந்திருக்கிறார் என்று தெரிய வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு அவர்களுடனான தொடர்புகள் மட்டுப்படுத்தப்பட்டிருப்பதையும் பார்க்க முடிகிறது. இதில் நகைச்சுவை என்னவென்றால், மார்ச் மாதம் மூன்றாம் தேதி ஷான் செவ்வந்தியினதும் அப்போது தலைமறைவாயிருந்த முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனினதும் போட்டோக்களை பகிர்ந்து வாண்டட் என்று தன்னுடைய ப்ரொஃபைலில் அப்லோட் செய்திருக்கிறார். அதாவது தொடங்குடையில் இருக்கும் தன்னுடைய சகாவின் வீட்டில் செவ்வந்தியை ஒளித்து வைத்துவிட்டு பகிரங்க தளத்தில் வாண்டட் என்று பகிரும் அளவுக்கு இந்த நாட்டினுடைய காவல்துறையை கிள்ளுக்கீரையாய் நினைத்திருக்கிறார் Madugama Shan. செவ்வந்தி கைதானதும் அவரது பழைய படத்தையும் புதிய படத்தையும் போட்டு எந்த பெண்ணும் வெளிநாடு போனால் இப்படி பளிச்சாகி வருவாள் என்று ஜோக் அடித்திருக்கிறார். பாருங்க, இப்பேற்பட்ட பேர்வழிகளுடன் நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க டொனால்ட் ட்ரம்புடன் கை கொடுக்கும் ஒரு படத்தை போட்டு கிராமத்து இளைஞனாலும் உலகத்தின் உன்னத நிலைக்கு செல்ல முடியும் என்று நிரூபித்த மனிதர் என்று பதிவு போட்டிருக்கிறார். ஷான் அரசாங்கத்துடன் கொஞ்சம் நெருங்கி வர பார்த்திருக்கிறார். ஆனால் அவரை சீந்துவார் யாரும் இல்லை. இனி ஷானை பிடிக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. ஷானை பிடித்தால் செவ்வந்தி, ஷான், கெஹல்பத்தர பத்மே அரசியல் பின்புலம் எல்லாம் சந்திக்க வந்துவிடும். இப்படியாக செவ்வந்தி தொடங்குடையில் இருந்துவிட்டு மித்தினியவுக்கு போனார். சர்வதேச விமான பயணங்களின் டிரான்சிட்டுக்கு துபாய் சர்வதேச விமான நிலையம் எப்படியோ அப்படித்தான் இன்றைக்கு தங்கல்ல மித்தெனிய நகரங்களும். போதைப்பொருள் மாஃபியாக்கள், ஆயுத கடத்தல் வியாபாரிகள், பாதாள தாதாக்களின் டிரான்சிட் நகரங்களாக மாறிப்போயிருக்கின்றன. ஸ்ரீலங்கா லேண்ட் டெவலப்மெண்ட் கார்பரேஷனில் வேலை செய்து கொண்டிருந்த அரச ஊழியர் சுப்புனின் வீடுதான் அடுத்ததாக செவ்வந்திக்கு சரணாலயமாக மாறியது. சுப்புன் செப்டம்பர் இரண்டாம் தேதி நதுன் சிந்தக்க எனப்படும் ஹரக்கட்டா என்ற பாதாள உலக தாதாவை கொல்ல கெஹல்பத்தர பத்மேவின் பணிப்பின் பேரில் ஊடகவியலாளர் வேடத்தில் கேமராவுக்குள் துப்பாக்கியை மறைத்து வந்தார். அதாவது கனேமுல்ல சஞ்சீவவை சமிதுவும் செவ்வந்தியும் சட்டத்தரணி ரூபத்தில் போட்டு தள்ளிய மாதிரி ஒரு கிளாசிக்கான ஏற்பாடு இது. ஆனால் திட்டம் பலிக்கவில்லை. சுப்புன் கைதானார். நேற்று முன்தினம் சுப்புனின் மனைவி செவ்வந்தியை தங்க வைத்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பின்னர் தான் செவ்வந்தி யாழ்ப்பாணம் போய் ஜே கே பாய் என்கிற பாஸ்டியன் பிள்ளையுடன் ஐக்கியமாகி இருக்கிறார். சுப்புனும் ஒரு பிரபல அரசியல் வாரிசு ஒருவரும் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் வைரலாகி இருக்கின்றன. புகைப்படத்தை வைத்துக் கொண்டு எமக்கு தீர்ப்பு கொடுக்க முடியாது. மேலும் அந்த புகைப்படங்களை எந்த ஒரு இலத்திரனியல் ஊடகங்களோ நம்பிக்கைக்குரிய சமூக ஊடகங்களோ வெளியிடவில்லை. ஆகவே உத்தியோகபூர்வமாய் செய்தி வரும் வரையில் காத்திருக்க வேண்டி இருக்கிறது. இதேவேளை எதிர்காலத்தில் பொதுஜன பெரமுன சார்பில் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் போது போலீஸ் சான்றிதழ்களை கண்டிப்பாய் சமர்ப்பிக்க வேண்டும் என்று சட்டம் கொண்டு வந்திருப்பதாக சொல்கிறார் நாமல் ராஜபக்ச. ஆனால் ஒரே ஒரு கேள்வியை எந்த ஊடகவியலாளரும் நாமலிடம் கேட்கவில்லை. அந்த கேள்விதான், தலைவரே, நீங்கள் சொல்லுகிற போலீஸ் அறிக்கைகள் முன்னணி தலைவர்களுக்கும் பொருந்துமா அல்லது ஒரு சிலருக்கு மட்டுமா என்பதுதான் அந்த கேள்வி. இனி டேக் ஆஃப் ஃப்ரம் இந்தோனேஷியாவையும் அரைவல் ஃப்ரம் நேபாளையும் இணைக்கலாம். கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும் செவ்வந்தியின் போன், மித்தனிய தங்கல்லவை சுற்றி நடக்கும் குற்றங்கள், கெஹல்பத்தர பத்மே, Sampath Mannamperi, Madugama Shan எனும் கேரக்டர்களினுடைய தொடர்புகளுடன் கிளைமேக்ஸில் ஜே கே பாயையும் இணைக்க வேண்டும். ஜே கே பாய் என்கிற பாஸ்டியன் பிள்ளைதான் இங்கே சர்வதேச நிழல் உலக தாதாக்களுடன் எல்லாம் தொடர்பை பேணிய பாதாள ராஜதந்திரி. பாயின் எபிசோடுகள் இன்னும் ஆரம்பமாகவில்லை. நாட்டை விட்டு தப்பியோடிய முன்னைய ஆட்சிகளின் ஆசீர்வாதம் பெற்ற குற்றவாளிகளினுடைய பட்டியலை கையில் எடுத்துக்கொண்டு ஜே கே பாயை நோண்ட ஆரம்பித்தால் ஸ்குவிட் கேமின் விவிஐபிக்கள் கை காட்டப்படுவார்கள். அனைவரையும் மொத்தமாய் அள்ளி சுபம் போட்டு முடித்து விடலாம். இந்த கதையை முடிக்கும் இந்த தருணத்தில் ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது எனக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள. பல தசாப்தங்களாக இந்த நாடு ஒரு முடிவில்லாத இருளில் மூழ்கி இருந்தது.
பாதாள அரசின் பயம், ஊழலின் பிடி, நீதியின் தாமதம் என தீமைகள் தலைவிரித்தாடின. அந்த இருள் நம் நம்பிக்கையின் கடைசி துளியையும் குடித்துவிடும் என்று நினைத்திருந்தோம். ஆனால் தீபாவளி நமக்கு சொல்வது ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த செய்தி. எவ்வளவு பெரிய இருளாக இருந்தாலும் ஒரு சிறிய ஒளிக்கீற்று போதும் அதை விரட்டி அடிக்க. இன்று அந்த ஒளிக்கீற்றை நாம் காண்கிறோம். நேர்மையான அதிகாரிகளினுடைய வடிவத்தில், அஞ்சாத புலனாய்வாளர்களினுடைய வடிவத்தில், தட்டி கேட்கும் மக்களின் வடிவத்தில் அந்த ஒளி பரவ தொடங்கி இருக்கிறது. சுற்றப்பட்ட நூல் பந்தின் முடிச்சுகள் அவிழும் போது இருளில் மறைந்திருந்த அத்தனை கருப்பு முகங்களும் வெளிச்சத்துக்கு வரும். இந்த ஆண்டு தீபாவளி வெறும் தீபத் திருநாள் மட்டுமல்ல, இது எழுபத்தாறு ஆண்டு கால இருள் அகன்று நீதியும் நேர்மையும் பிறக்கும் ஒரு புதிய யுகத்தினுடைய தொடக்கத்தை கொண்டாடும் திருநாள். இந்த நம்பிக்கை ஒளி நம் தேசத்தின் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு உள்ளத்திலும் பிரகாசிக்கட்டும். தீமைகள் அழிந்து நன்மைகள் நிலை பெறட்டும். உங்கள் அனைவருக்கும் எங்கள் இதயம் கனிந்த தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.